ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் வீடை தான் நான் சுற்றி காமிக்க போகிறேன். எங்கள் வாசல்ல இருந்தே காமிக்கிறேன். வீடை சுற்றி காமிங்க சுற்றி காமிங்கன்னு சொன்னாங்க, சுற்றி காமிக்குவாங்க. எங்கள் வாசல்லேருந்து காமிக்கிறேன். இதான் எங்கள் வீட்டு வாசல். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி காமிக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து ரெண்டு சாமி இருக்கும், கோவில், ரெண்டு அம்மன் குட்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரே வண்டி கடைகள் நிறையா இருக்கா, அவ்வளோதான். வாங்க அப்படி வாசலுக்கு முன்னாடி துளசி செடியும் அதுக்கு துணைக்கி கற்பூரவள்ளியும் இருக்குது. வாங்க அப்படியே வாசல் நிலைக்கிட்ட வந்து காலையில் மூன்றைக்கு விளக்கு போடுவேன். அதுக்கு விளக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சோபா செட்டு, ரெண்டு மீன் கிடக்கு. அதுக்கப்புறம் இதான் எங்களோட பூஜாரை பார்த்துக்கோங்க. இன்னொரு பூஜாரையும் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் ஃப்ரிட்ஜு, பாத்திரம் தேய்ச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு மீன் இருக்குல்ல, அது குட்டி போட்டது வந்து இதில் இருக்குது. பதினோரு குட்டி இருக்குது, தெரியுதா? அதுக்கப்புறம் ஒரு மணி பிளான்ட்டு கிச்சனில். அதுக்கப்புறம் இதான் கிச்சன். கொஞ்சம் தேங்காய் திருகி வச்சுருக்கேன். எங்களோட ரூம்பு, அது வந்து பாத்ரூம் இந்த பக்கம் இருக்குது. ரெண்டு பீரோ இருக்குது பார்த்துக்குங்க. ரெண்டு பீரோ இருக்குன்னு தான் பேர், ஆனால் ரெண்டு பீரோலுமே காசு இருக்கு. உள்ளக்க வந்து வராமிகி அம்மன் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து அதுக்குன்னு தீபம் பொருத்துவேன், தனியாக அதுக்குன்னு வச்சு பொருத்துவேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு சரஸ்வதி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்கள் பெருமாள் ஃபோட்டோ, அப்புறம் சிவபெருமான் ஃபோட்டோ, அப்புறம் பாம்பன் சுவாமி, அதுக்கப்புறமும் திருப்பதி வெங்கடேஸ்வரர். இதெல்லாம் சாப்பாடு கொடுக்குற பாத்திரங்கள் பசங்களுக்கு. அவ்வளோதாங்க. இதாங்க எங்களோட ஹவுஸ். சுற்றி காமிச்சிட்டேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.